எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. நடுவில் ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அதை சுற்றியும் 4 எண்கள், அதற்கு மேல் மீண்டும் 4 எண்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ 18 13 இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி அடுத்த எண்ணுக்கு வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய 155 உருவாக்க முயற்சி பண்ணுங்க. சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணை உருவாக்கணும்னா வர்க்கத்தை யோசிக்கலாம். 18 Square 324, 13 Square 169. இதை கழிச்சிடலாமா? இதே அமைப்பு அடுத்த எண்களுக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். இப்போ 18 ஸ்கொயர்ல இருந்து 9 ஸ்கொயரை கழிச்சிருங்க, 243. அடுத்த எண்ணையும் செக் பண்ணிடலாம். 18 Square மைனஸ் 7 Square கழிச்சிட்டா 275. அப்படின்னா அடுத்து நம்ம உருவாக்க வேண்டிய எண் 18 Square 324, 11 Square 121. இதை கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 203. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ 203.